சென்னை குரோம்பேட்டையில் SVRI ரியல் சிட்டியின் மாபெரும் வேலைவாய்ப்பு கருத்தரங்க கூட்டம். சென்னை குரோம்பேட்டையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் SVRI ரியல் சிட்டியின் மாபெரும் வேலைவாய்ப்பு வழங்கும் கருத்தரங்க கூட்டம் நடைபெற்றது. SVRI ரியல் சிட்டியின் நிறுவன தலைவர் K.ராம்குமார் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் SVR ரியல் சிட்டி வழங்கும் முதலீடு இல்லாத அதிக வருமானம் சம்பாதிக்கக்கூடிய தொழில் ரகசியத்தை SVR ரியல் சிட்டியின் இயக்குனர் அவர்கள் விரிவாக எடுத்து கூறினார். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட SVR ரியல் சிட்டியின் நிறுவன தலைவர் K.ராம்குமார் பேசுகையில், தற்போது நவீன யுகத்தில் பயணிக்கும் நாம் அனைவரும் எவ்வளவு வருமானம் ஈட்டினாலும் நாம் நினைத்து பார்க்கக்கூடிய வாழ்க்கையை வாழ முடியவில்லை. ஏற்கனவே வேலை செய்து கொண்டிருக்கும் நபர்கள் ஆகட்டும், வீட்டில் இருக்கும் பெண்கள் ஆகட்டும், வயது வித்தியாசம் இன்றி நீங்கள் பார்க்கும் வேலைக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் நமது SVR ரியல் சிட்டியில் இணைந்து முதலீடு இல்லாமல் எளிமையாக மாதந்தோறும் பல லட்சம் சம்பாதிக்கலாம். எந்த ஒரு தொழில் தொடங்கினாலும் அதற்கு முதலீடு தேவை. ஆனால் தற்போது பிரபலமாக இருக்கும் ரியல் எஸ்டேட் துறையில் நீங்கள் சாதிக்கக்கூடிய வகையில் SVRI ரியல் சிட்டி நிறுவனம் எல்லாரும் எல்லாம் பெற வேண்டும் என்ற நல்லெண்ணத்தோடு உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பை உருவாக்கி தந்துள்ளது. உங்களின் முயற்சியே உங்கள் வெற்றிக்கு வழிகாட்டி. நீங்கள் யாரையும் சார்ந்து இருக்காமல் வாழ்க்கையில் வெற்றி பெற SVRI ரியல் சிட்டியில் இன்றே இணைந்து வருமானத்தை ஈட்டுவோம் வாருங்கள். SVR ரியல் சிட்டி வளர்ந்து வரும் நகரங்களை ஒட்டியே நமது வீட்டுமனை பிரிவுகளை அமைத்துள்ளது. அதனால் விற்பனையில் எந்த ஒரு தொய்வும் இல்லாமல் எளிதில் விற்பனை செய்யலாம். நமது நிறுவனத்தில் வீட்டுமனை விற்பனை பிரிவில் சாமானிய மக்கள் பல பேர் திறமையாக பணியாற்றி மாதந்தோறும் பல லட்சங்களை சம்பாதித்துக் கொண்டிருக்கின்றனர். ஆகையால் இந்த கூட்டத்திற்கு வந்திருக்கக்கூடிய அனைவரும் இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி வாழ்க்கையில் உச்சம் தொடுவோம், லட்சியத்தை வெல்லுவோம், வானமே எல்லை என்ற தாரக மந்திரத்தோடு பணியாற்றுவோம் வாருங்கள் என இவ்வாறு பேசினார். இந்த நிகழ்ச்சியில் SVR ரியல் சிட்டியின் மேலாளர், இயக்குநர்கள், விற்பனை முகவர்கள், ஊழியர்கள் உட்பட சுமார் 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
அந்த மாதிரி உங்களுக்கும் நடக்கும். அந்த சக்சஸ் வெற்றி பாதை நீங்க இறங்குங்க. நம்மளால முடியுமா முடியாதா, நம்மளால பண்ண முடியுமான்னு நீங்க எதையுமே யோசிக்காதீங்க, யோசிக்காதீங்க. நான் நினைச்சேன் ஆரம்பிக்கும் போது நிறுவனம் என்னை வந்து கிண்டலா பேசினாங்க, கேள்வியே பேசினாங்க. ஆனா இன்னைக்கு என்னை கிண்டலா பேசணும்னா கம்பெனி நடத்தல. ஆனா இன்னைக்கு நீங்க பாத்தீங்களா, வீடியோல பாத்தீங்களா, என்னது அது? அதாவது இவனால முடியாது, இவனை கம்பெனி ஆரம்பிச்சு என்ன பண்ண போறான் ஏது பண்ண போறான்னு விமர்சனம் பண்ண, இம்மோண்டு கம்பெனி இம்மோண்டு பையன் அப்படின்னு சொன்னவங்களா இன்னைக்கு ஆளு அட்ரஸ் இல்ல. ஆனா நாம என்ன பண்ணோம், SVR branch office open பண்ணோம்.
மெயின் ஆபீஸ் இல்ல, மெயின் ஆபீஸ் குரோம்பேட்ல, பிரான்ச் ஆபீஸ் எங்க ஓபன் பண்ணோம்? பிரம்மாண்டமா கல்பாக்கத்துல. அப்ப வந்து இது பிரம்மாண்டமான பெரிய நிறுவனமா இல்லையா? யாரெல்லாம் விமர்சனம் பண்ணாங்களோ, யாரெல்லாம் பண்ணாங்களோ, எப்படா இவன் என்னடாதுன்ட்டு வாய மூடிக்கிட்டாங்க. அந்த மாதிரி நீங்க இறங்குங்க, பெரிய லெவல்ல, உண்மையிலே பெரிய லெவல்ல சம்பாதிக்கலாம். பெரிய பெரிய நிறுவனத்துல இருந்தெல்லாம் நம்ம கிட்ட வராங்க. ஏன்னா அங்க இல்லாத விஷயங்கள்லாம், அங்க இல்லாத சைட்லாம் நம்ம கிட்ட சூப்பரா பிரம்மாண்டமா கொடுத்துட்டு இருக்கிறோம். 10 வருஷமா, 12 வருஷமா, 15 வருஷமா டிராவல் பண்ண இடத்துல இருந்து என் மேல நம்பிக்கை வச்சு, இன்னைக்கு சைட்டு மேல நம்பிக்கை வச்சு, என் மேல இருக்கிற பாசத்தை அன்பை நம்பிக்கை வச்சு இன்னைக்கு வந்திருக்கிறாங்க. நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. அதுக்கு ஒரே ஒரு காரணம், நம்ம சைட்டு எனக்கு இடத்தா எப்படியோ அதை விட பெட்டரா என் கஸ்டமருக்கு கொடுக்கணும், என் டீமுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறது மட்டும்தான் சாதாரணமா வந்துட மாட்டாங்க, சாதாரணமா வந்துட மாட்டாங்க. சைட் அந்த அளவுக்கு பேசுது, பேசுதா இல்லைங்களா? சான்ஸே கிடையாது. எல்லாம் வந்து உள்ள ரோட்ல இருந்து 10 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் தான் போட்டு வித்துட்டு இருக்காங்க. நம்ம என்னது மணிமேகலை எவ்வளவு டிஸ்டன்ஸ் இருக்குது? 3/4 கிலோமீட்டர் அரை கிலோமீட்டருக்குள்ளதான் ஃபுல்லா வீடுங்க இருக்கா இல்லைங்களா? பேரடைஸ் வில்லேஜ்ல ஃபுல்லா வீடுகள் இருக்கா இல்லைங்களா? எப்படா இவனால பண்ண முடியுது, எப்படா நம்மளை மீறி எடுத்தான்றத எல்லாமே கேள்விக்குறியா போயிட்டு இருக்குது. ஸோ அந்த மாதிரி சூப்பரான ஒரு இடத்துல வந்திருக்கிறீங்க. உங்க வாழ்க்கை, உங்க பொருளாதாரம், உங்க சொந்த பந்தங்கள் மத்தியில எப்படி ஒரு சிவகாமி மேடம் வாழ்நாள்ல நம்மளால கார் வாங்க முடியுமா, வாழ்நாள்ல வாங்க முடியுமான்னு ஒரு கனவோட இருந்தவங்கள வந்து 6 மாசத்துல ஒரே வருஷத்துல கார் வாங்க வச்சேன்னா உங்களால வாங்க வைக்க முடியுமா முடியாதா? கண்டிப்பா நிச்சயமா முடியும். உங்களுடைய சப்போர்ட் எப்படி இருக்குதோ அதை பொறுத்து தான். உங்களுடைய உழைப்பு எப்படி இருக்குதோ அதை பொறுத்து தான். உங்களுடைய நேரம் எந்த அளவுக்கு நீங்க எஸ்ஆர்ல கொடுக்குறோ அதை பொறுத்து தான் இங்க. சரிங்களா? அந்த மாதிரி ஒவ்வொருத்தரையும் காரு, வீடு, நல்ல பேங்க் பேலன்ஸ் எல்லாமே சம்பாதிக்க வைக்கக்கூடிய இடத்துல நாங்க இருக்கோம். லீடர்ஸுடைய பொறுப்பு அது. நாங்க எந்த நேரத்துல உங்களுக்கு இறங்கி சர்வீஸ் பண்றது நாங்க ரெடியா இருக்கிறோம். இல்ல இந்த வாரம் வர ஞாயிற்றுக்கிழமை வந்து என்ன பண்ணலாம், சைட்டுக்கு மணிமேகலை நகர் சைட்டுக்கு எல்லாருமே மிஸ் பண்ணாம வந்துருங்க. மதுராந்தகத்துல இந்த சைட்டு ப்ரோச்சர் எல்லாம் உங்க கைக்கு வரும். இப்ப அவங்க லீடர்ஸ் மூலியமா வரும். நீங்க எங்க வரணும்? இந்த வாரம் யாரு கூட்டு வந்தாங்களோ அழைச்சிட்டு வந்தாங்களோ அவங்க கூட மணிமேகலை நகருக்கு வாங்க, வந்து சைட்டை பாருங்க. இன்னும் லோ பட்ஜெட்ல நம்ம சாய்ராம் கார்டெல்லாம் இருக்குது, வந்து பாருங்க. பார்த்துட்டு உங்களுக்கு ஃபர்ஸ்ட் பிடிக்குதா பாருங்க சைட்டு. நான் யாரையும் வந்து எடுத்த உடனே வாங்க பண்ணுங்க பண்ணுங்க நான் யாரையும் சொல்ல மாட்டேன். ஃபர்ஸ்ட் என்ன சொல்லுவேன், உங்களுக்கு பிடிச்சிருக்கா, உங்களுக்கு பிடிச்சா வாங்கணும் போல தோணுதா, ஃபீல் வருதா, அதுக்கப்புறம் நீங்க போய் உங்க சொந்த பந்தங்கள்ட்ட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல சொல்லுங்க. என்னோட இது அப்படிதான் இருக்கும், என்னோட ட்ரீட்மெண்ட்டே அப்படிதான் இருக்கும். நான் எடுத்த உடனே நிறைய பேர் வாங்குங்க வாங்குங்க வாங்குங்கன்னு அழுத்தம் கொடுப்பாங்க. நான் என்ன பண்ணுவேன், ஃபர்ஸ்ட் நீங்க வந்து பாருங்க, உங்களுக்கு பிடிச்சதா பாருங்க, உங்களுக்கு பிடிச்சா நீங்க எடுத்துன்னு போயிட்டு உங்க சொந்த பந்தங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் நீங்க சொல்லுங்க.
மாதிரி ஒரு ப்ரோக்ராமுக்கு என்னை கூப்பிட்டு வந்து உட்கார வச்சாரு சவுந்தர் சார். நானும் உங்களை மாதிரி ஒரு இல்லத்தரசி தான். இதே மாதிரி ஒரு மீட்டிங்கில் இந்த மாதிரி ஓரமாக உட்காந்தவ தான் நான், சரிங்களா? உட்காந்து அதை உட்காந்ததோடு இல்லை, நீ இப்போ உட்காந்துட்டு போயிட்டீங்கன்னா நம்மளால ஒன்றுமே பண்ண முடியாது. நாளைக்கு ஆஃபீஸ் வரணும், வந்து இதோட நுணுக்கங்களை, ரியல் எஸ்டேட்ன்றது எனக்கு ஒரு இன்ச் கூட தெரியாது. நான் வீட்டில் தான் இருக்கேன், எனக்கு ஒரு இன்ச் கூட கிடையாது, தெரியாது. இதில் வந்து ஆஃபீஸில் ஒரு ஒரு இன்ச்சும் கற்றுக்கிட்டேன். ஒரு ஒரு வாரமும் மீட்டிங் வைக்கிறாங்கன்னா அந்த மீட்டிங்கில் ஒவ்வொரு நுணுக்கங்களும் நமக்கு தெரியும். ஒரு ஸ்பார்க் வரும் நமக்கு. வீட்லயே இருந்தால் அது தெரியாதுல்ல, வீட்லயே இருந்தால் நம்ம பாத்திரம் தேய்ச்சிட்டு அந்த வேலையை தான் செய்வோம். ஆனால் அந்த ஸ்பார்க் வந்து நம்ம வந்தாதான் வரும் நமக்கு அது, சரிங்களா? இப்போ சார் சொல்றாருல 40,000 நம்ம வீட்டில் இருந்தால் கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. நான் வீட்டில் இருந்தேன்னா எனக்கு கிடைச்சிருக்குமா? ஆனால் இப்போ என்னோட ஒரு மந்தோட இன்கம் 1 lakh.
என்னோட பேர் கண்ணதாசன். எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த லீடர் வந்து பார்த்தீங்கன்னா டிக்காராம் சார். என்னோட லீடரு என் வாழ்க்கையை மாற்றுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. அதை நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். இதே மாதிரி தான் நான் ஒரு மீட்டிங்கில் உட்காந்தேன். சரி, பார்ட் டைமாக பண்ணலாம், நான் ஒர்க் பண்ணுறேன், ஏர்போர்ட்டில் ஒர்க் பண்ணுறேன். சம்பளம் பத்தலை, குழந்தைங்க 3, ஒய்ஃபு, நான் 5 பேர். என்னோட இன்கம் பார்த்தீங்கன்னா 18,000 தான். அதை வச்சு என் பசங்களை படிக்கிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருந்தது. எனக்கு இந்த வாய்ப்பை சார் கொடுத்தாரு. அவர் சொல்கிற மாதிரி நான் நடந்துக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 3 மந்த்தில் நான் ஒரு 2 lakh வந்து ஏர்ன் பண்ணியிருக்கேன். என் பசங்களுக்கு இப்போ காலேஜ் படிக்க ஃபீஸ் கட்ட எல்லாத்துக்கும் கடவுள் எனக்கு கொடுத்துருக்காரு. அந்த வாய்ப்பு எல்லாருக்குமே கிடைக்கும். நீங்கள் வந்து இதை வந்து இப்போ சாதாரண பிஸ்னஸாக எடுத்துக்காதீங்க. உங்கள் வாழ்க்கையே மாறும். என் வாழ்க்கையே மாறி இருக்கு. நான் அந்த மாதிரி ட்ரெஸ் கோடே பண்ணது கிடையாது. இந்த வாய்ப்பு எல்லாருக்குமே கிடைக்கும். நீங்கள் எல்லாருமே வந்து இந்த பிஸ்னஸை பண்ணுறதுக்கு நல்ல வாய்ப்பு.
உள்ள வர சொல்ல எனக்கு எதுவுமே தெரியாது, சுத்தமா தெரியாது, இதை பத்தியும் தெரியாது, வெளி உலகமே தெரியாது ஃபர்ஸ்ட் எனக்கு. இது இந்த நிறுவனத்துல வந்த தான் எனக்கு ஒரு தன்னம்பிக்கையாகவும், பெண்களுக்கு வந்து வெளியில போனாதான் ஒரு தன்னம்பிக்கை வரும்னு சொல்றாங்க பாருங்க, அந்த மாதிரி ஒரு தன்னம்பிக்கையும் எனக்கு அதிகம் பண்ணுச்சு. எல்லாரு கூடயும் பழகக்கூடிய இந்த மாதிரி நின்று எனக்கு பேச தெரியாது, எப்படி பேசணும்னு கூட தெரியாது. ஆனா வந்து நான் வந்து மேடை ஏறி நின்று பேசுறேன் இப்போ. அந்த அளவுக்கு வந்து எனக்கு வந்து தைரியத்தை கொடுத்தது இவங்க. என்னை வந்து அறிமுகப்படுத்தியவர் வந்து சவுந்தரராஜ் சார் தான். இவருக்கு தான் மிகப்பெரிய நன்றி சொல்லணும். நான் கூப்பிடுவாரு, அடிக்கடி கூப்பிடுவாரு என்னை, வாமா வாமான்னு. நான் இல்லை சார் வீட்டில் வேலை இருக்கு வேலை இருக்கு அப்படி சொல்லிட்டு இருந்துருவேன். ஆனா வந்து என்னை கூட்டிட்டு வந்து என்னை இந்த அளவுக்கு இது சம்பாதிக்கவும் வச்சிருக்காரு. என்ன எனக்கு வந்து தைரியத்தையும் கொடுத்து அந்த அளவுக்கு என்னை வந்து பெருமை சேர்த்திருக்காருன்னா அதுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும் இவருக்கும். கேப்டன் சார், எனக்கு சாரை பத்தி சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அது
டக்குன்னு ரெண்டு வார்த்தை சொல்லி வச்சுக்கோங்க, ஏன்னா அவரை பத்தி சொன்னா விடிய விடிய பேசலாம்.
நான் அவர் பேச ஆரம்பிச்சா பேசிட்டே இருக்கலாம், டைம் போயிடும். நானும் வந்து இந்த நிறுவனத்துல வந்து நான் சம்பாதிக்க ஆரம்பிச்சிருக்கேன், சம்பாரிச்சிருக்கேன். சம்பாரிச்சு என்னுடைய பொண்ணுக்கு நிச்சயதார்த்தத்துக்கு கையில பைசா பத்தலையே என்ன பண்றதுன்னு சொல்லியிருந்தேன். கரெக்டா அந்த டைம்ல நான் வந்து சேல் போட்டேன். சேல் போட்டு சம்பாரிச்சேன். சம்பாரிச்ச அந்த பணத்தை தான் வந்து என்னுடைய பொண்ணுடைய நிச்சயதார்த்தத்துக்கு அதை யூஸ் பண்ணிக்கினேன். அந்த மாதிரி எல்லாருமே வந்து வந்து சம்பாதிக்கலாம். இதுல வந்து பெண்களுக்கு முதல்ல இதுல வந்து உள்ள நிறுவனத்துல வந்தா பாதுகாப்பு அதிகம் இதுல.
நன்றி.
அனைவருக்கும் மாலை. டிகாராம் டைரக்டர் அவர்கள், ரயில்வே ரிட்டையர்டு, நான் ரயில்வே ரிட்டையர்டு, வீட்டில் இருந்துக்கலாம். ஆனால் என்னை உற்சாகப்படுத்தி இன்னைக்கு வந்து 1 லட்ச ரூபா நான் சம்பாரிச்சிருக்கேன். அது வந்து ஒரு ரூபா கூட முதலீடு கிடையாது. அதே மாதிரி இந்த மாதிரிலாம் ட்ரெஸ் எல்லாம் எங்கள் ரயில்வேல போட்டது கிடையாது. எங்கே வந்து ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு SVR நிறுவனத்தின் சேர்மன் வந்து ஒரு ரூபா முதலீடு இல்லாமல் நமக்கு இந்த வாய்ப்பை கொடுத்துருக்காரு. அந்த இதை வந்து நம்ம வாய்ப்பை பயன்படுத்திக்கணும். இது வந்து சொல்லப்போனால் இந்த வாய்ப்பு எனக்கு கிடைச்சது டைரக்டர் டிகாராம் சாருடைய வாழ்த்து. அதே மாதிரி இந்த இடம் தயவு செய்து எல்லாரும் இல்லைன்னு இல்லாமல் நீங்கள் முயற்சி பண்ணி வாங்கி போடுங்க. நான் வாங்கி போட்டதுனால இன்னைக்கு 2 கோடி ரூபாய்க்கு நான் வந்து ஒரு வீடு கட்டியிருக்கேன். இந்த நிறுவனத்திலிருந்து எல்லாரும் வந்து என்ன ஆசீர்வாதம் பண்ணாங்க. இது ஒரு சாட்சி. இது வந்து எல்லாரும் நீங்க வளரணும் அப்படிங்கிறது தான். அது நான் வந்து எனக்கு இப்போ 65 வயசு ஆகுது. நான் வீட்டில் இருக்கணுங்கிற அவசியமே கிடையாது. எனக்கு பென்ஷன் எல்லாம் வருது. ஆனால் இருந்தாலும் ஓடிக்கொண்டே இருக்கணுங்கிறது தான் என்னுடைய வாழ்க்கை. அருமையான வாழ்க்கை. சந்தோஷம். அது
ஆரம்பத்துல எவ்வளவு சம்பளம்?
எனக்கு வந்து 180 ரூபா சம்பளம்.
ரிட்டையர் ஆகும்போது எவ்வளவு?
75 lakhs.
அந்த 75 லட்சம் சம்பாதிக்க நீங்க எத்தனை வருஷம் ரயில்வேல ஒர்க் பண்ணீங்க?
75,000.
75,000.
38.
38 வருஷம் கழிச்சு 75,000 ரூபாய் சம்பாதிச்சாரு. அவரை எந்த அனுபவமும் இல்லாம கூட்டின்னு வந்து எவ்வளவு சம்பாதிச்சீங்க?
இப்போ 1 லட்ச ரூபா சம்பாதிச்சு.
புரியுதுங்களா? இததான் சொல்றேன், உங்களுக்கு படிப்பு தேவையில்லை, இந்த ரியல் எஸ்டேட் சம்பந்தமான எந்த அனுபவமும் தேவையில்லை, வயசு தேவையில்லை, உண்மையிலே உழைக்கணும், நேர்மையா சம்பாதிக்கணும். எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சதா என் குடும்பத்தை என் தலைமுறையை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும் யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு இது வந்து அற்புதமான களம். இதுல நீங்க பார்வையாளராக இருக்க போறீங்களா, சாதனையாளராக இருக்க போறீங்க, நீங்க தான் முடிவு பண்ணணும். ஓகேவா?
எனக்கு வயசு 62 வயசாகுது. என்னை வந்து ஒரு நிறுவனத்துல நானும் இந்த சாரும் ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம். அந்த சார் நான் அந்த இடத்துல இருந்து நீங்க வாங்கம்மா இந்த இடத்துக்கு, நீங்க சம்பாதிக்கலாம், இந்த வயசுக்கும் நீங்க சம்பாதிச்சா நீங்க நல்லா இருப்பீங்க, நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாமே நடத்தலாம் அப்படின்னு சொல்லி என்னை கூட்டின்னு வந்து எனக்கு ஓரளவுக்கு சொல்லி கொடுத்தாங்க. அவங்க சொன்ன மாதிரியே நான் செஞ்சேன். அதனுடைய பலன் எனக்கு வந்து 52,000 கிடைச்சிது. நான் சந்தோஷமா இருக்கேன். இந்த மாதிரி சந்தோஷம் நான் எப்பவுமே அனுபவிச்சதில்லை. எனக்கு இந்த கோட்டு போட்டிருக்கிறது இன்னும் சந்தோஷமா இருக்குது.
எப்பவுமே இந்த மாதிரி ஒரு சந்தோஷம் எனக்கு கிடைச்சதில்லை. இந்த மேடைக்கு ஏத்தின என்னுடைய SVR sir நிறுவனம் ரொம்ப சந்தோஷம். அவங்கள பேசணும்னா நிறைய பேசலாம், எனக்கு கொஞ்சமா தான் டைம் கொடுத்துருக்காங்க. அதனால நான் நிறைய பேச விரும்பல. ஆனா அவங்க இன்னும் இன்னும் மேலும் மேலும் வாழணும், வளரணும், வளரக்கூடிய கம்பெனி இது. இந்த நிறுவனத்துல நீங்க எல்லாரும் வந்து என்ன மாதிரி வயசு பார்க்காம வந்து நீங்க வேலை பாருங்க. உங்களை கூட்டிட்டு வந்தவங்களை கையை பிடிச்சிக்கங்க. அவங்க என்ன சொல்றாங்களோ அது பிரகாரம் நீங்க செஞ்சீங்கன்னா நீங்களும் சம்பாதிக்கலாம். என்னுடைய வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். நன்றி, நன்றி.
சேர்த்தது சவுந்தரராஜன் சார். நாங்கள் ஹஸ்பண்டோட சேர்ந்து ரெண்டு பேரும் தான் செய்கிறோம். நான் 1 lakh கிட்ட இதில் சம்பாதிச்சிருக்கேன். எல்லாரும் சொந்தமாக இடம் வாங்குங்க ஃபர்ஸ்ட்டு, அதுக்கப்புறம் நிறைய பேருக்கு சொல்லி வாங்கியும் கொடுங்க. எல்லாம் லேடிஸ்க்கு இது பாதுகாப்பான இடம், நல்லா நம்ம சொந்த வீடு மாதிரி சொந்த ஆஃபீஸ் மாதிரி வந்து ஒர்க் பண்ணிட்டு போகலாம். நாங்கள் ரெகுலராக வரோம், நீங்களும் எல்லாரும் வாங்க. அது மாதிரி நல்லா நிறைய சம்பாதிக்கணும் எல்லாரும்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் லக்ஷ்மி. நான் வந்து வீட்டில் தான் இருந்தேன். நான் இங்கே ஐஷன் வந்து சேர்த்தது ஐயப்பன் சாரு. அதனால் எனக்கு இந்த சேர்மேன் சார் தான் கூப்பிட்டாரு. நான் வந்து இதில் 80,000 சம்பாரிச்சிக்கிறேன் இது வரலும். நீங்களும் எல்லாரும் வாங்க, எல்லாரும் சம்பாதிக்கலாம். அது முக்கியமாக லேடிஸ்லாம் இதில் ரொம்ப பாதுகாப்பான இடம். நீங்களாம் வர வேண்டிய இடம். ஏன்னா நம்ம எதுக்கு வீட்டில் இருக்கணும்? நம்மளால முடியாது என்ன, எல்லாம் நம்மளால முடியும். நம்மளால முடியல அப்படின்ற இடத்துக்கே போக கூடாது. நம்மளால எதுக்கு வீட்லயே இருக்கணும்? பாத்திரம் தேய்ச்சிக்கிட்டே வீட்லயே இருக்கணுமா? நம்மளும் ஆணுக்கு இணையா நிகராதான் இருக்கணும். நம்ம எல்லாத்துலயும் சமமா வந்துட்டோம். அதனால எல்லாரும் இந்த இடத்துக்கு வாங்க. அடுத்த வீடு நீங்க வந்த அத்தனை பேர் இந்த ஸ்டேஜ் ஏறணும், புரியுதா?
உட்காந்துட்டு இருந்தேன். எனக்கு வந்து வாய்ப்பு கொடுத்தது சேர்மன் சார் தான். அவங்க கூட ரொம்ப நாளாக நாங்கள் ட்ராவல் பண்ணுறோம். எல்லாமே நிறைய சம்பாரிச்சிருக்காங்க, நாங்களும் சம்பாரிச்சிருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்து நான் ஒரு ப்ரைவேட் கன்சர்ன்ல தான் ஒர்க் பண்றேன். நாங்கள் வாங்குற சேலரி கம்மி தான். அதை விட இங்க வந்து நான் நிறைய சேலரி வாங்குறேன், பைசா வாங்குறேன். அந்த அளவுக்கு இருக்கு கம்பெனி. நம்ம எல்லாமே நல்ல ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். ஃபர்ஸ்ட் வந்து உங்களை கூட்டிட்டு வந்தவங்களுக்கு நீங்க thanks சொல்லிக்கோங்க. நம்மள நல்ல ஒரு இடத்துல தான் இப்போ வந்து உட்கார வச்சிருக்காங்க. இப்போ எல்லாமே சொன்ன மாதிரி நமக்கு பெண்களுக்கு இது ஒரு பாதுகாப்பான இடம் தான். எல்லாமே நிறைய சம்பாரிச்சுன்னு சொன்னாங்க, நாங்களும் சம்பாரிச்சிருக்கோம், கார் சம்பாரிச்சிருக்கோம்.
எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து வழிகாட்டியாக அமைந்து கொண்டிருக்கின்ற, எங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கின்ற SVR நிறுவனத்தின் தலைவரும் SVR ஐ ரியல் எஸ்டேட் நிறுவனத்தின் மேனேஜிங் டைரக்டர் மதிப்பிற்குரிய திரு ராம்குமார் சார் அவர்களுக்கு எங்களுடைய ஆத்மாத்மான நன்றியையும் வணக்கத்தையும் முதலில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அதாவது எங்களுடைய வாழ்க்கை வந்து ஒரு பிரைவேட் வாழ்க்கை தான். பிரைவேட் கம்பெனியில் ரெண்டு பேருமே ஒர்க் பண்ணுறோம், போத் are employees. மாத வருமானம் வந்து ஒரு 50,000 ரூபான்னு வச்சுக்கலாம். ரெண்டு பேரும் சேர்ந்து 50,000 ரூபாய் முதல்ல குடும்பத்தை ஓட்டுறதுக்கு, பசங்களை படிக்க வைக்கிறதுக்கு, ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுறதுக்கு, இதுக்கே பார்த்தீங்கன்னா சரியாக இருந்தது. சின்ன விஷயம் என்னன்னா, ஒரு 10 வருஷம் கனவு எங்களுது. அது அப்படியே சம்பாதிச்சுட்டே இருக்கிறோம். ஃபியூச்சரில் ஒரு கார் வாங்குவோமா அப்படின்ற ஒரு கனவுல இருந்தது 10 வருஷமா. அது எப்படின்னா, நம்ம வண்டியெல்லாம் போகும்போது பார்ப்போம், இதெல்லாம் வண்டி, இதெல்லாம் காரு. சில தெரிஞ்சவங்ககிட்ட கேட்போம், என்னங்க ரேட்டு அந்த கார் இருக்கும் அப்படின்னு. ஒரு 5 லட்சங்க. அது மாருதி ஸ்விஃப்ட்டு இதெல்லாம் ஒரு கார்லாம் சொல்லுவாங்க. இந்த மாருதி 800 இதெல்லாம் ஒரு 5 லட்சங்க, 6 லட்சங்க, 7 லட்சங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து கேட்டு தெரிஞ்சு வச்சுக்குவோம். சரி, 7 லட்சமாக இருக்கும், ஒரு மதிப்பு போட்டு வச்சிருக்கிறோம் ஏற்கனவே. ஒரு 10 வருஷமாக பண்ணுறோம், முடியல. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஸ்விஆர் நிறுவனத்தில் உங்களை மாதிரி வந்து ஒரு வாய்ப்பு ஒருத்தர் லீடர்ஸ் கொடுத்தாங்க. சார் எங்களை கூப்பிட்டு வாங்க அப்படின்னு கூப்பிட்டாங்க. வந்து உட்காந்து உங்களை மாதிரி உட்காந்து ஆரம்பிச்சு இது மாதிரி கேட்டோம். அப்புறம் லீடர்ஸ் சொல்றது மீட்டிங் அட்டன் பண்ணோம். தொடர்ந்து மீட்டிங் நாங்கள் கல்பக்கத்தை வந்து கூடுவாஞ்சேரிக்கு வருவோம், சரி குரோம்பேட்டைக்கு மீட்டிங்க்கு. ஸோ அந்த மாதிரி வரும்போது எங்களுடைய கனவு வந்து 6 லட்சம் 7 லட்சம் கனவுலாம் வந்து கார் வாங்க இருந்ததுங்க. 14 லட்ச ரூபா கொடுத்து கார் வாங்கி வச்சிருக்கிறோம். எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தது வந்து எஸ்விஆர் நிறுவனம் தான். அந்த வாய்ப்பு இல்லைன்னா கண்டிப்பாக சத்தியமாக முடிய முடியாது.
தொடர் முயற்சி தான் ஒரு மனிதனுக்கு வெற்றியை தரும். சார், லேட்டா சேல்ஸ் எடுத்தீங்கன்னா 4-5 விழும் சார். இது நிச்சயம் என் வாழ்க்கையில நடந்திருக்கு, நிச்சயம் நடந்திருக்கு. ஒரே நபர் தொடர்ச்சியா என்கிட்ட ஒரு பிளாட் வாங்கிட்டு இருக்காரு. அவர் அப்படிப்பட்ட ஒரு நபரை பாரடைஸ் வில்லேஜில் வாங்க வச்சேன் சார். தொடர்ச்சியா நான் ஒரு 6 மாசம் சேல்ஸே போடலை. நான் என்ன பண்ணுவேன்னு கேட்டீங்கன்னா, கம்பெனியோட ரொம்ப டைப் வச்சு சுத்துவேன், போவேன், வருவேன், டீம் போட முடியாது. அப்படி ஒரு சூழ்நிலை இருந்த நானு, சரி சேல்ஸை நம்மளே போட்டா என்ன அப்படின்னு ஒரு முயற்சியில சேல்ஸ் எடுக்க ஆரம்பிச்சேன். அப்படி நான் சேல்ஸ் எடுத்தேன். 6 மாசம் கழிச்சு தான் சேல்ஸ் எடுத்தேன். எவ்வளவு எடுத்திருப்பேன்னு நினைக்கிறீங்க? 4 லட்சம் ரூபாய் எடுத்திருப்பேன்.